10,000 கோடி கொடுத்தா கூட நான் தேசிய கல்வியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உங்கள் அப்போ ஒரு பாட்டன் சொத்து, உங்கள் தமிழ்நாடு உங்கள் அப்பா வீட்டு சொத்து இல்லை பாட்டன் சொத்து. தமிழ்நாடு மக்களுடைய படிப்பை நிர்ணயிக்கிறதுக்கு நீங்கள் யார்? படிக்காத நீங்கள் யார்? படிக்கிறவன் என்ன படிப்பு படிக்கணுங்கிறத அவன் தான் முடிவு பண்ணணும். படிக்காத நீங்கள் நிர்ணயிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? 10,000 கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டாராம். 10,000 கோடி என்ன 10,000 கோடி? ஒரு ஒரு பாட்டிலையும் 10 ரூபா வெக்கம் இல்லாமல் வாங்கிக்கிட்டு கமிஷன் வாங்கிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க நீங்கள் 10,000 கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, கல்வியை மதவாதத்துடன் புகுத்துறாங்களாம். நீங்கள் நல்லா பாருங்கள், மத்திய அரசு கல்வி திட்டம் மதவாதத்தை புகுத்துறாங்களா? அது சிபிஎஸ்சி மாதிரி தான் அது. மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட சிலபஸை தான் போட்டிருக்காங்க, பாடத்திட்டம் அதை தான் போட்டிருக்காங்க. மதவாதம் இங்கே எங்கே இடம் வந்தது? மதவாதத்தை பற்றி பேசுகிற நேரமாக இது. அதனால் இப்போ மதவாதம் எதுக்கெடுத்தாலும் புதிய கல்விக் கொள்கையே மதவாதமா அப்படிங்கிறாங்க அப்படின்னு புலம்புறாரு. 10,000 கோடி கொடுத்தாலும் வாங்க மாட்டாராம், அப்படி இது பண்ண மாட்டாராம், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறாரு. 40 எம்பிக்களுடைய இது என்னங்கிறத இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறாரு. 40 எம்பி, இது 23 எம்பி வச்சுக்கிட்டு 40 எம்பியாக திருமாவளவன் கட்சி, காங்கிரஸை 10 12 எல்லாத்தையும் உங்கள் கணக்கில் சேர்த்துக்குவீங்களா? அவங்கெல்லாம் காங்கிரஸு, அவங்கெல்லாம் விடுதலை சிறுத்தை, ஒவ்வொருத்தரும் தனித்தனி கட்சி. உங்களுக்கு இருக்கிறது 23. பேசும்போது 40 எம்பிகளின் சக்தி, 40 எம்பியாக ஜெயிச்சிங்க, 9 கட்சி கூட்டணியோடு வச்சுட்டு அவங்க சப்போர்ட்டில் ஜெயிச்சுட்டு என்னென்னமோ சொல்கிறாரு. எனக்கு வந்து 40 எம்பிக்களின் சக்தி என்னன்னு தெரியும்.